Valarivu ஊடக பார்வையாளர்களுக்கு வணக்கம். போன காணொளியில தில்லி சுல்தான்களோட வீழ்ச்சியை பத்தி பார்த்தோம். இப்போ இந்த காணொளியில முகலாயர்களை பத்தி பார்க்கலாம். முகலாயர்கள் துருக்கிய மங்கோலிய கலப்பினத்தவங்க. மங்கோலியர் அப்படிங்கிறத பாரசீக மொழியில முகல்ஸ் அப்படின்னு கூப்பிட்டாங்க. இவங்க வடநாவலனை கிபி 1526ல இருந்து 1857 வரை ஆட்சி செஞ்சாங்க. இவங்களோட தலைநகரம் ஆக்ராவா இருந்துச்சு. பாரசீகம் மற்றும் கிந்தவி இவர்களோட ஆட்சி மொழியா இருந்துச்சு. வரலாற்று ஆசிரியர்கள் முகலாயர்களோட வரலாற்றை கிரேட்டர் முகல்ஸ், அதாவது சிறப்பான முகலாயர்கள் அப்படின்னும், லேட்டர் முகல்ஸ், அதாவது பிற்கால முகலாயர்கள் அப்படின்னும் ரெண்டா பிரிச்சிருக்காங்க. கிபி 1526ல இருந்து 1707 வரையான காலத்துல ஆண்ட ஆட்சியாளர்கள் நல்ல வலிமையானவர்களா இருந்திருக்காங்க. எனவே அவங்கள சிறந்த முகலாயர்கள் அப்படின்னு வரலாற்று ஆசிரியர்கள் வரையறுத்திருக்காங்க. உஸ்பெகிஸ்தான் நாட்டுல உள்ள பெர்கானா பகுதியின் மன்னனான வெறும் 11 வயசுல பாபர் பொறுப்பேற்றுக்கிட்டான். பாபரோட அப்பாவோட மூதாதையர் தைமூரின் வழியா வந்தவங்க. அதே நேரம் அவனோட தாயின் மூதாதையர் செங்கிஸ்கான் வழியா வந்தவங்க. தைமூர் மற்றும் செங்கிஸ்கானை போலவே தானும் ஒரு பெரிய பேரரசை உருவாக்கணும்னு பாபர் ஆசைப்பட்டான். அந்த காலத்துல உஸ்பெகிஸ்தான் நாட்டுல ஏற்கனவே உஸ்பெக்ஸ் ராஜ்யம் மற்றும் சபாவிஸ் ராஜ்யம் அப்படின்னு ரெண்டு பெரிய அரசுகள் இருந்துச்சு. அதை ஒழிச்சிட்டு அங்கு பேரரசை அமைக்கிறது ரொம்ப கடினம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட பாபர் தன்னோட கவனத்தை கிழக்குல செலுத்தினான். கிபி 1519ல பாபர் பெர்கானாவிலிருந்து தன்னுடைய கிழக்கு நோக்கிய படையெடுப்பை தொடங்கினான். காபூல், கஜினி, போரா உள்ளிட்ட பகுதிகளை கைப்பற்றின பாபர் சிந்து நதியை கடந்து லாகூரையும் கைப்பற்ற நினைச்சான். தன்னோட மூதாதையான தைமூர் லாகூரை கைப்பற்றி ஆண்டதால தானும் அதை கைப்பற்றணும் அப்படின்னு அவன் நினைச்சான். இந்த நிலையில தில்லியை ஆண்ட இப்ராஹிம் லோடியின் மாமனான ஆலம் கான் மற்றும் லாகூர் ஆளுநர் தௌலத் கான் ஆகியோர் தில்லி மேல படையெடுக்கணும்னு காபூர்ல தங்கியிருந்த பாபருக்கு தூது அனுப்புனாங்க. பெரிய படையை திரட்டிக்கிட்டு பாபர் லாகூருக்கு வந்தான். லாகூர்ல தௌலத் கான் மற்றும் பாபருக்கு இடையே கருத்து வேறுபாடு உண்டாச்சு. இதனால போர் மூண்டுச்சு. போரோட முடிவுல பஞ்சாப், அதாவது லாகூர் பாபரால கைப்பற்றப்பட்டுச்சு.
பஞ்சாபை கைப்பற்றினதுக்கு அப்புறம் தில்லி சுல்தான்கள் மேல படையெடுக்க பாபர் தயாரானான். கிபி 1526 ஏப்ரல் 20 ஹரியானா மாநிலத்தோட பானிபட் அப்படிங்கிற இடத்துல இப்ராஹிம் லோடியின் படைய சந்திச்சான். 1,00,000 வீரர்கள் மற்றும் 200க்கும் மேற்பட்ட யானைகளோட வலிமையா இருந்த லோடியோட படைய சுற்றி வளைச்ச பாபரோட படை அதுவரை நாவலன்ல யாரும் பயன்படுத்தாத ஆயுதமான பீரங்கியை பயன்படுத்திச்சு. இதனால லோடியின் இராணுவத்தை அவங்க எளிதில் சிதறடிச்சிட்டாங்க. முதலாம் பானிபட் போர் அப்படின்னு வரலாற்று ஆசிரியர்களால் குறிப்பிடப்படும் இந்த போர்ல இப்ராஹிம் லோடி கொல்லப்பட்டான். லோடியோட மரணத்துக்கு அப்புறம் தில்லி மற்றும் ஆக்ரா பாபரோட கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துச்சு. அவன் முகலாய அரசை தோற்றுவிச்சான். இந்த நிலையில மேவார ஆட்சி செஞ்சுட்டு வந்த ராஜபுத்திர மன்னனான ராணா சங்கா பாபரை ஜெயிச்சு தில்லியை கைப்பற்ற திட்டம் போட்டான். ஆப்கான் தளபதிகள் மற்றும் இப்ராஹிம் லோடியோட தம்பியான மஹ்மூத் லோடி ஆகியோர் ராணா சங்காவை ஆதரிச்சாங்க. ராணா சங்கா ஆக்ரா மேல படையெடுக்க போறான் அப்படிங்கிற தகவலை தெரிஞ்சுக்கிட்ட பாபர் மேவார் மேல படையெடுத்தான். ராஜஸ்தான்ல உள்ள கன்வா அப்படிங்கிற இடத்துல பாபரோட படைக்கும் ராணா சங்காவின் படைக்கும் பெரும் போர் நடந்துச்சு. கிபி 1527 நடந்த கன்வா போர்ல பாபர் ஜெயிச்சான். ஆனா பாபர் ராணா சங்காவை கொல்லல. அடுத்த ஆண்டே ராணா சங்கா திரும்பவும் பாபர் மேல படையெடுக்க திட்டம் போட்டான். ராஜபுத்திர மன்னர்களை அணி திரட்டி பாபரை வீழ்த்த ராணா சங்கா திட்டம் போட்டான். ராணா சங்காவோட திட்டத்தை தெரிஞ்சுக்கிட்ட பாபர் ராணா சங்காவின் கூட்டாளிகளில் ஒருத்தனான மல்வாவின் ஆட்சியாளனான மேதினி ராய் மேல படையெடுத்தான். சந்தேரி கோட்டையை முற்றுகையிட்ட பாபர் அதை கைப்பற்றினான். தகவலை தெரிஞ்சுக்கிட்ட மேதினி ராய் தற்கொலை செஞ்சுக்கிட்டான். ஆப்கானிய தளபதிகள் வங்காள சுல்தான் நுஸ்ரத் ஷா மற்றும் மஹ்மூத் லோடி ஆகியோர் பாபருக்கு எதிராக படையெடுத்தாங்க. பீகாரோட காக்ரா அப்படிங்கிற இடத்துல பாபர் அவங்களையும் ஜெயிச்சான். வடநாவலன்ல பேரரச நிறுவன பாபர் கிபி 530 தன்னோட 47வது வயசுலயே இறந்தான். இதுபோல வரலாறு சார்ந்த காணொளிகளை பார்க்க Valarivu வலையொலியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.